இந்த கணக்கை வரும் ஃப்ரெண்ட்ஸ். சுருக்க ரெண்டின் அடுக்கு மூணு into five power zero into அஞ்சின் அடுக்கு மூணு. ரெண்டின் அடுக்கு மூணுன்னு பாட்டுங்க, ரெண்டை மூணு டைம் போட்டு பெருக்கிறேன் எட்டு. Any power zero a power ஜீரோனா ஒன்று. அப்போ அஞ்சு பவர் ஜீரோனா என்ன, அது ஒன்று. அஞ்சு கியூப்னா மூணு டைம் போட்டு போனால் நூற்றி இருபத்தஞ்சி. அப்போ ஒரு எட்டு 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 நூற்றி இருபத்தஞ்சி எவ்வளோ, ஆயிரம். நமக்கு ஆயிரம்ன்றது தான் பதில். ஆப்ஷன் பி தான் நமக்கு ஆன்சர். அடுத்த கணக்கு ஃப்ரெண்ட்ஸ், இந்த கணக்கு பாருங்கள். ரீசோனிங் அஞ்சு is to பத்து ப்ரொபோஷ்னல் பாஞ்சு is to question mark நாலு ஆப்ஷன் கொடுத்தாங்க. என்ன ட்ரிக் வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், அஞ்சு ஸ்கொயர் பண்ணுங்கள். அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ, இருபத்தஞ்சி. அஞ்சு இன்ட்டு அஞ்சு. இந்த ரெண்டை அஞ்சாலே பெருக்கிறாங்க, ரெண்டு அஞ்சு எவ்வளோ, பத்து. அப்படி தான் இது வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பாஞ்சை ஸ்கொயர் பண்ணுங்கள், பாஞ்சு பாஞ்சு எவ்வளோ, இரநூத்தி இருபத்தஞ்சி. அப்படியே இப்படி பெருக்குங்க. இதே லாஜிக்கில் ரெண்டு ரெண்டு நாலு நாலு அஞ்சு எவ்வளோ, இருபது. நமக்கு பி தான் ஆன்சர். பாருங்கள் அடுத்த கணக்கு. இந்த கணக்கு பாருங்கள், சுருங்க பதினெட்டு இன்ட்டு ஆறு மைனஸ் ஏழு இன்ட்டு எட்டு ப்ளஸ் பத்து square question mark plus root of ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலு கொடுத்து நாலு ஆப்ஷன். ஒரு பிராக்கெட் பண்ணிக்கலாம். முதல்ல வகுத்தில் இருந்தாலும் பெருக்கில் பெருக்கணும், அந்த மாதிரி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ வருது பாருங்கள், பெருக்கி பார்த்தா நூற்றி எட்டு அப்படின்னு வருது. மைனஸ் ஏழு எட்டு எவ்வளோ, ஐம்பத்தாறு. பத்து ஸ்கொயர்னா எவ்வளோ, நூறு. கொஷின் மார்க். இதை ரூட் எடுத்தால் எவ்வளோ, ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு. இப்போ that is நூற்றி எட்டு மைனஸ் ஐம்பத்தாறு ப்ளஸ் நூறுனே வச்சுங்க. இது கொஷின் மார்க் போட்டுன்னு ரெண்டு டைம் இருந்தால் வெளில எடுத்தால் எவ்வளோ, ஒரு ஐம்பத்தி ரெண்டு. நூற்றி எட்டு மைனஸ் ஐம்பத்தாறு, இது இந்த பக்கம் வந்துச்சுன்னு வச்சுங்க, மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு இந்த பக்கம் ப்ளஸ் நூறு ஈக்குவல் டு கொஷின் மார்க். இது ரெண்டுத்தையும் கூட்டினா நூற்றி எட்டு, இது ரெண்டுத்தையும் கூட்டி பாருங்கள், மைனஸ் ரெண்டுமே மைனஸ் தான் நூற்றி எட்டு ப்ளஸ் நூறு ஈக்குவல் டு கொஷின் மார்க். இந்த நூற்றி எட்டு இந்த நூற்றி எட்டு கேன்சல். அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் நூறு தான். ஆன்சர் டி. இந்த கணக்கு பாருங்கள், பத்து பர்சன்டேஜ் டிவைடட் பை பத்து பர்சன்ட் டிவைடட் பை பத்து பர்சன்டேஜ் டிவைடட் பை பத்து பர்சன்டேஜ். பர்சன்டேஜ்னால் நூறுக்கு என்று ரூபாய், பத்து பை நூறு வகுத்தல் பத்து பை நூறு, அது மாதிரி எழுதிட்டேன். ஒரு பத்து பத்து பை பை நூறு. அப்போ இது ஒன்று பை பத்துன்னு ஆகும். இங்கே வகுத்துக்கு பதில் என்ன பண்ணிடலாம், பெருக்கல் போடணும். ஏன்னா ஒரு பின்னத்தை பின்னத்தால் தான் தலைகீழாக மாற்றி போட்டு பெருக்கணும். அப்போ இங்கே ஒன்று பை பத்துன்றது என்ன ஆகிடும், பத்து பை ஒன்று. அதே மாதிரி பெருக்கல் குறிப்பு இதுவும் என்னது ஒன்று பத்து பை ஒன்றுன்னு தலைகீழ மாற்றி எங்கே பெருக்கல் குறிப்பு அப்படியே என்ன பத்து பை ஒன்றுன்னு ஆகிடுது. இதெல்லாம் அடிச்சிட்டா நல்லா புரிஞ்சுங்க. இந்த பத்துக்கு இந்த பத்து கேன்சல், இந்த ஒன்றுக்கு இந்த ஒன்று கேன்சல். தொகுதி தொகுதியால் பெருங்க, பை பைத்து எவ்வளோ நூறு. ஒன்று ஒன்றால் பெருக்குன்னா ஒன்று தான். பகுதியில் ஒன்று இருந்தாலும் இல்லைனாலும் சமம் தான். ஆன்சர் வந்து நூறு.
இந்த கணக்கு பாருங்கள். ஃபிஃப்த்து ரூட் ஆஃப் அஞ்சு அடுக்கு ஐம்பத்தஞ்சு பை அஞ்சு அடுக்கு அஞ்சு கொஷின் மார்க்குன்னு கேட்டாங்க. Nth root of x power by x power a by n. அதே மாதிரி இங்கே பாருங்கள், அஞ்சு அடுக்கு அஞ்சு ஐம்பத்தஞ்சு பை இந்த இங்கே இருக்கிறதுக்கு என்ன ஆகிடும்? வகுத்தல் ஆகிடும். பை அஞ்சின் அடுக்கு அஞ்சுன்னு எழுதணும் இல்லைங்களா? ஒரு அஞ்சு அஞ்சு பதினோரு அஞ்சு எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு. அப்போ அஞ்சின் அடுக்கு பதினொன்று பை அஞ்சின் அடுக்கு எவ்வளோ? அஞ்சு. அப்போ அடிமானம் சரியாக இருக்குது பாருங்கள். A power m by a power n வகுக்கும்போது என்ன பண்ணணும்? கழிக்கணும். A power by m by a power n equal a power m minus n. அப்போ அஞ்சு அடுக்கு பதினொன்று மைனஸ் அஞ்சு. அப்போ பதினொன்றுலேருந்து அஞ்சு போனால் எவ்வளோ? அஞ்சின் அடுக்கு ஆறு. இதாங்க பதில். பிடிந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.